நடிகர் தனுஷின் தயாரிப்பு நிறுவனமான உண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனம் 2015ஆம் ஆண்டு தயாரித்த நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகள் நயன் ஆவணப்படத்தில் அவரது அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டதாக கூறி வழக்கு தொடர்ந்து 1 கோடி ரூபாய் இழப்பீடு கோரியது. அந்த வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் நடிகை Nayanthara வின் நெட்ஃபிளிக்ஸ் ஆவணப்படமான Beyond the Fairy Tale மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளது. ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான சந்திரமுகி படத்தில் Nayanthara ரஜினிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். சந்திரமுகி படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகள் அனுமதி பெறாமல் Nayanthara வின் ஆவணப்படத்தில் இடம்பெற்றதால் பதிப்புரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஏபி இன்டர்நேஷனலுக்கு டாட் ஸ்டுடியோஸ் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்திரமுகி பட காட்சிகளை ஏற்கனவே நீக்குமாறு நோட்டீஸ் விடப்பட்டது. ஆனால் இன்று வரை காட்சிகள் நீக்கப்படாததால் டாட் ஸ்டுடியோஸ் கிளிப்புகளை நீக்கவும் சந்திரமுகி காட்சிகளை மேலும் பயன்படுத்துவதை தவிர்க்கவும் படத்தின் ஸ்ட்ரீமிங் மூலம் கிடைத்த லாபத்தின் கணக்கை சமர்ப்பிக்கவும் ஏபி இன்டர்நேஷனல் இப்போது நீதிமன்ற உத்தரவை கோரியுள்ளது. இந்த பிரச்சினை தொடர்பாக ஏற்கனவே சுமூகமாக பேசி முடிவெடுக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்ட நிலையில் இன்று வரை நயன் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தாததால் டாட் ஸ்டுடியோஸ் நிறுவனம் பதில் மனு தாக்கல் செய்ய நோட்டீஸ் விட வேண்டும் என்று நீதிபதி நேற்று உத்தரவிட்டார்.